Exercise two point eightல second sum தான் பார்க்க போறோம். Find all values of x that satisfies the inequality. ஒரு inequality கொடுத்திருக்காங்க தமிழ் மீடியத்துல. அதே அந்த inequality கொடுத்து இந்த அசமன்பாட்டை நிறைவு செய்யும் x இன் அனைத்து மதிப்புகளையும் காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ நம்ம என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த ஈக்குவேஷன் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை எடுத்து எழுதிக்கலாம். Two x minus three divided by x minus two into x minus four is less than zero. இப்போ நம்ம கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் கண்டுபிடிக்கணும். கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும், ஒரு ஒரு வேல்யூஸ் இருக்கு இல்லையா, நியூமரேட்டர்ல இருக்கிறது ஒரு ஒரு பிராக்கெட்ஸையும் என்ன செய்யணும், ஈக்குவேட் டு ஜீரோ பண்ணி எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிக்க போறோம். ஸோ டூ எக்ஸ் மைனஸ் த்ரீங்கிறத ஜீரோக்கு ஈக்குவேட் பண்ணுங்க. அப்ப என்ன கிடைக்கும், two x is equal to three which implies x is equal to என்னது, த்ரீ பை டூ. அடுத்தது டினாமினேட்டர்ல உள்ள ஒரு வேல்யூ எடுத்துக்கோங்க, எக்ஸ் மைனஸ் டூ ஒரு பிராக்கெட் எடுத்து அதை என்ன செய்யறோம், ஜீரோக்கு ஈக்குவேட் பண்றோம். ஸோ அப்ப என்ன கிடைக்கும், x is equal to two கிடைக்கும். அடுத்த வேல்யூ எடுத்துக்கோங்க, x minus four equal to ஜீரோனா அப்ப எக்ஸ் is equal to என்னது, ஃபோரு. அப்ப நம்ம கிட்ட இப்ப மூணு பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த மூணு பாயிண்ட்ஸ் தான் நம்மளோட என்னது, critical points. Critical points critical பாயிண்ட்ஸ்னா என்னது, மாறுநிலை எண்கள். மாறுநிலை எண்கள் அது என்னன்னு எடுத்து எழுதிடணும். ஓகேவா, three by two two four. இப்ப நம்ம கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸை கண்டுபிடிச்சாச்சு. இப்ப இந்த கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நம்பர் லைன்ல நம்ம பிளாட் பண்ண போறோம். ஓகேவா, நம்பர் லைன்ல பிளாட் பண்ணணும். அப்ப இது என்னது ரேஞ்சுனா மைனஸ் இன்ஃபினிட்டில இருந்து பிளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் போகுது. இந்த ஆரோஸோட சேர்த்து போட்டுக்கணும். அப்பதான் இதுல எண்ட்லெஸ்ன்னு நம்மளுக்கு தெரியும். இப்ப இந்த மூணு வேல்யூஸையும் என்ன செய்ய போறோம், இந்த நம்பர் லைன்ல பிளாட் பண்ண போறோம். எங்க லை ஆகும், த்ரீ பை டூங்கிறது just one one point five இல்லையா, அப்ப அந்த டூக்கு முன்னாடி தான் இருக்கும். அப்ப த்ரீ பை டூ, அதுக்கு அடுத்தது டூ, அதுக்கு அடுத்தது என்னது ஃபோர். ஓகேவா, இந்த நம்பர் லைன்ல எது பாசிட்டிவ் ரீஜன் எது நெகட்டிவ் ரீஜன் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த இன்டர்வல்ஸ் பிரிச்சிருக்கோம் இல்லையா, ஃப்ரம் the right கார்னர்ல இருந்து வரணும், ரைட் சைட்ல இருந்து போட்டுட்டு வரணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்னதான் போடணும், பிளஸ் தான் போடணும். பிளஸ்ல இருந்து ஆரம்பிக்கணும். அப்புறம் என்ன செய்யணும், ஆல்டர்னேட்டா மாத்தி மாத்தி போடணும். பிளஸ் மைனஸ் பிளஸ் மைனஸ் இப்படி மாத்தி மாத்தி போடணும். ஓகேவா, நம்ம கொடுத்திருக்க கிவன் கொஸ்டின்ல என்னது, இந்த வேல்யூஸ் வந்து லெஸ் தேன் ஜீரோன்னு இருக்கு. இந்த இன்இக்வாலிட்டி என்னது, லெஸ் தேன் ஜீரோன்னு இருக்கு. லெஸ் தேன் ஜீரோனால என்னது, நெகட்டிவ் வேல்யூஸ். அப்ப இந்த நம்பர் லைன்ல எது எதெல்லாம் நெகட்டிவா வருது அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். ஓகேவா, இந்த ரீஜியனும் இந்த ரீஜியனும் தான் அது நெகட்டிவா இருக்கு. சோ நம்ம என்ன செய்ய போறோம், அதை மட்டும் ஷேட் பண்ணிக்கலாம். ஓகேவா, அந்த நெகட்டிவ் ரீஜன்ஸ் மட்டும் நம்ம ஷேட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம ஈஸியா சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு. இந்த சாட்டிஸ்ஃபை பண்ற எந்த இன்இக்வாலிட்டியை நம்ம இப்ப எழுத போறோம். ஓகேவா, சொல்யூஷன் is எக்ஸ் பிலாங்ஸ் டு எந்த ரேஞ்சில் இருக்கு? மைனஸ் இன்ஃபினிட்டில இருந்து த்ரீ பை டூ வரைக்கும். அடுத்து எந்த ரேஞ்சில் இருக்கு? இந்த ஷேட் பண்ணிருக்க போர்ஷன்ஸ் தான் நம்ம ஆன்சர். ஓகேவா? யூனியன், ஏன்னா ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி எழுதணும்ல. ஸோ டூ கமா ஃபோர். இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும்? ஓப்பன் இன்டர்வல்ல தான் எடுக்கணும். ஓப்பன் இன்டர்வல்ல எடுக்காம நம்ம க்ளோஸ்ட் இன்டர்வல் எடுத்தோம்னா என்னது? இப்ப ஜஸ்ட் இந்த டூ ஏ டூ ஏ கொண்டு போய் இங்க சப்ஸ்டியூட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், டூ மைனஸ் டூ ஜீரோன்னு ஆயிடும். அப்ப டினாமினேட்டர்ல ஜீரோ வரும்போது இன்ஃபினிட்டி ஆயிடும். அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், அந்த வேல்யூஸ் எல்லாம் நம்ம ஓப்பன் இன்டர்வல்ல எழுதுறோம். ஓகேவா?